பெரம்பலூர் மாவட்டம் பேப்பூரில் பட்டாசு மற்றும் வெடி பொருட்களை பைக்கில் எடுத்து சென்ற போது வெடி சிதறியதில் பள்ளி சிறுவன் படுகாயமடைந்துள்ளனர் ராஜேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம் ராஜேஷ்குமார் வணக்கம் அந்த இளைஞர் மற்றும் பள்ளி சிறுவனின் நிலை தற்போது எப்படி இருக்கிறது இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க மாவட்டம் உள்ள வேப்பூர் கிராமத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றது என்னன்னு பாத்தீங்கன்னா வேப்ப குன்னத்துல வந்து சஞ்சய் வயது இருபத்தி நாலு அவங்க அப்பா கலிமூர்த்தி இருவரும் வந்து குன்ன பேருந்து நிலையம் அருகில் உள்ள யாழ் என்ற பட்டாசு கடை நடத்தி வருகின்றனர் இந்நிலையில் பாத்தீங்கன்னா காலையில கிட்டுக்குடியில இருந்து ஒரு பட்டாசு இருந்து இவருக்கு கடைக்கு தேவையான பட்டாசுகளையும் வெடிகுண்டுகளையும் வாங்கி கொண்டு இவர் தனது பல்சர் பைக்கில் கொண்டு குன்னம் அருகே சென்று கொண்டிருந்தார் அப்போது வேப்பூர் இல்ல யூனியன் ஆபீஸ் எதிரில் வந்து கொண்டிருந்த போது பட்டாசுகள் அந்த சைலன்சர் பைக்கில் உள்ள சைலன்சர் உரத்தை உரசி அதிகமாக தீ விபத்து ஏற்பட்டுள்ளது இவர் கவனிக்காத சென்றுள்ள நிலையில் அந்த ஸ்பீடு பேருக்கு ஏறி இறங்கும் போது வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது வெடி விபத்தில் இவரது பைக்கு முற்றிலும் சேதமடைந்ததுடன் இவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதும் அருகில் ஆஹ் வேப்புரை சேர்ந்த ஒரு பள்ளி சிறுவன் வந்து சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார் அந்த அள்ளி சிறுவனுக்கும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது இதில் என்னவென்றால் அருகில் உள்ள வாழைப்பாடி ஊராட்சி மன்ற அலுவலகம் மற்றும் பக்கத்தில் இருந்த சிறு சிறு வீடுகளில் அந்த வெடி வந்து சென்று விபத்து ஏற்பட்டுள்ளது இதனைத் தொடர்ந்து இருவரையும் வேப்பூர் ஜிஹெச்சில வந்து காட்டியிருக்காங்க அரசு மருத்துவமனையில அங்க முடியலன்னு சிகிச்சை பலனின்றி மேல் சிகிச்சைக்காக அரியலூர் ஜிஹெச்சிக்கு வந்து அனுப்பியிருக்காங்க அரியலூர் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக இரு ரெண்டு பேரையும் அனுப்பியிருக்காங்க இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அச்சம் ஏற்பட்டதுடன் போலீசார் புன்ன போலீசார் இதை விசாரணை நடத்தி வருகின்றனர்